கல்யாணம் வேணும் கல்யாணம். ஏய் சாவச்சிருவேன் சாவச்சிருவேன்.
சாவச்சிருவேன் சாவச்சிருவேன்
ஏய் போடா. எப்படி உடனே டேய் படாங்க. சாவச்சிருவேன். என்னாச்சு பாருடா டேய்.
என்னடா பண்ண?
ஒரு அடி தானே அடிச்சவள.
அங்கதான் உள்ள அடிச்சு எங்கேயும் அடிச்சா.
என்னாச்சு பாருடா டேய்.
ஏம்மா, ஏய் கோவிந்தம்மா, கோவிந்தா, ஏய் அம்மா பொண்ணு, டேய் ஜலா, டேய் அம்மால கொலை கேசு செத்துட்டு இருக்கிறா.
ஏய் டேய் ஐயோ என்னடா
யாரு பெத்த பொண்ணோ தெரியல, செத்துட்டு இருக்கிறா.
ஏடா செத்துட்டா?
மாட்டினா நம்ம சூத்த கீச்சிருவாங்க.
ஐயோ டேய் டேய் பயமா இருக்குடா டேய்.
வா ஓடிடலாம். வாடா.
ஐயோ தங்கச்சி, இரு கண்களை தெரியாத இந்த அண்ணனுக்கு துணையாக இருந்தாயே அம்மா.
சார் நான் எதுவும் பண்ணல சார், இவன் தான் சார்.
என்னம்மா நடந்தது? உனக்கு என்னம்மா நடந்தது
சார் இந்த பால் போட்டா சார். சார் கரண்ட் ஆஃப் ஆகணும் ஒண்ணு இவன் தான் சார்.
அம்மா?
சார் நான் மேல மேலே தான் சார் நிக்கிறேன் சார்.
உன்னை எங்கே கண்டு தேடுவேன் அம்மா?
என்னை இட்டு போய் கூட செக் பண்ணி பாருங்க சார்.
உன்னை எங்கே கண்டு தேடுவேன் அம்மா? நீ எங்கம்மா இருக்க? இரு கண்களை தெரியாத இந்த அண்ணன் உன்னை எப்படி அம்மா கண்டுபிடிப்பேன் அம்மா? யாரது யாரது? ஐயோ
எப்படியா முண்ட சாவல பாடி செஞ்சா
தங்கச்சி, கண்ணை திறந்து பாருமா, உனக்கு என்னம்மா நடந்தது? தங்கச்சி கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை பாருமா, அண்ணனை பாருமா.
இந்த பாடி போல் தான்
ஐ பைத்தியம், லூசு லூசு.
ஐயோ
ஏய் லவ் பண்ணலாமா?
மச்சான் பைத்தியம் ஆயிட்டு.
வந்தா வேணாங்க.
அண்ணம்மா,
என்னது?
தங்கச்சி, அம்மா, ஐயோ இருக்க தெரியாத இந்த அண்ணனுக்கு தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, உனக்கு என்னம்மா நடந்தது? இப்படி பித்து பிடித்து போல் பேசுகின்றாயே, பைத்தியம் பிடித்து போல் பேசுகின்றாயே, உனக்கு என்னம்மா நடந்தது தங்கச்சி? அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன் முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிரரோ.
அம்மா, என் தங்கச்ச பாருங்க அம்மா, இப்படி பித்து பிடித்த போல் பேசுகின்றாளே. தங்கச்சி, அம்மா எங்கம்மா இருக்க? உனக்கு என்னம்மா நடந்தது? உனக்கு என்னம்மா நடந்தது? ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. தங்கச்சி
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா, என் தங்கச்சி பாருங்க அம்மா, இந்த அண்ணனுக்கு துணையாக இருந்தாலே அவருக்கு என்ன நடந்தது தெரியலையே அம்மா. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. அடவா,
ஆண்டவனும் நானும் எங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா, ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. ஓட்ட கூற வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா, ஓட்ட கூற வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறைக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தன்னை நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தங்கச்சி அம்மா, அம்மா தங்கச்சி எங்கம்மா இருக்க? உனக்கு என்னம்மா நடந்தது? வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. அம்மா
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டாம். நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது அம்மா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறைக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்னை நம்பி இருக்குது மண்ண தானே வளர்ந்த
அம்மா தங்கச்சி, தங்கச்சி,
தாயாரு தந்தை யாரு கூற.
அம்மா, நீ எங்கம்மா இருக்க? உனக்கு என்னம்மா நடந்தது தங்கச்சி? ஐயோ
எனக்கு மூத்து தான் இது
பைத்தியம்.
துணி மேல கை
தங்கச்சி, எங்கம்மா இருக்க?
ஏய் வாயே.
ஐயா ஐயா
இவனுக்கும்
ஏய்,
இரு பார்வையும் தெரியாது.
பார்வை தெரியவில்லை.
அவளோ பைத்தியமாகிவிட்டார்.
உண்மைதான்டா,
இந்த பழியை
இவன் மீதுதான் போட வேண்டும்.
ஐயா ஐயா, யாரையா நீங்க?
இந்த அனந்த கானகத்திலே ஒரு பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியிருக்கிறான்.
ஐயோ ஐயா,
ஏய், எப்படி பைத்தியம்? உன்னை யாரு கெடுத்தது?
ஏய்
உன்னை யாரு?
ஒன்னு ரெண்டு மூணு.
தங்கச்சி,
ஏய், உன்னை இட்டும் போய் கெட்டது யாரு? உள்ள இட்டும் போய் யாரு?
ஏய், உன்னை யாரு கெடுத்தது? யாரு?
யாரு?
இவன் தான் எனக்கு
ஐயோ அண்ணவா,
பைத்தியம் போய் சொல்ல, பைத்தியம் போய் சொல்ல, பைத்தியம் போய் சொல்லாத பைத்தியக்கார புள்ள அவன.
செய்யலாமா?
ஐயா ஐயா ஐயா, நான் எந்த தவறும் செய்யவில்லை ஐயா.
ஏய், விடாவல.
நான் அப்படிப்பட்டவனும் கிடையாது ஐயா. இரு கண்களை தெரியாமல் இப்படி அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டேனே. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. நான் சாதாரண ஏழை கிடையாது. ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
ஏய், ஓடி வாடி குட்டி சைத்தோ. ஏய்,
கிரேம்.
ஏய்,
ஏய்,
முடியா முடியா முடியா. நான் கரண்ட் பாக்ஸ்ல கை விட்டுருவேன்.
ஐயா,
கரண்ட் பாக்ஸ் வீட்டுல கரண்ட் வராது. எங்கெல்லாம் லைன் அடிச்சுக்கிறாங்க பாரு, புடிச்சிக்கின்னு.
நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
யாரா நீ?
ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசனா?
உண்மைத்தான் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இரு கண்களும் தெரியாமல் இந்த காலகத்திலே அனாதையாக வர காரணம்
ஆமா ஐயா. ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களும் தெரியாமல் இப்படி நடு வீதிக்கு பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்துவிட்டேனே, காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா ஐயா? விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது ஐயா.
அதனால என் தலை மாதிரியே இருக்குது. அப்படி உன் வாழ்க்கையில் நடந்தது என்ன?
ஐயா, என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா.
வரலாறுன்னா ஹிஸ்டரி தானே.
என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா.
அப்படி உங்கள் வாழ்க்கையில் நடந்தது என்ன?
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாது ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
யோ, சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடா?
உண்மைத்தான் ஐயா.
சத்தியபுரி நாட்டிலே நீங்கள் யார்?
சத்தியம் சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
மூன்று குழந்தைகள்.
உண்மைத்தான் ஐயா. என்னுடைய அண்ணன் பெயரோ முரளி, என்னுடைய பெயரோ முத்து, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
முரளி, முத்து. அடிப்பாவி,
அவ தங்கச்சி ஐயா.
நீ ஒரு நாட்டு இளவரசியா? உனது பெயர் முத்தழகியா?
ஆ
ஆகுவா,
என்னடா?
உனது பெயர் முத்தழகியா?
ம் என் பேர் முத்தாயி கிடையாது, என் பேர் தான் சிம்ரன்.
செருப்பாடியே அடிப்பாங்க.
ஐயா, அப்படி இந்த சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று குழந்தைகள் பிறந்து இந்த சத்தியபுரி நாட்டிலே சீரும் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.